எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து மண்ணை மாமி மசாலா தான் வந்து இறால் தொக்கு செய்ய போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா விறகடுப்புலேயே வந்து வறுத்து அரைச்சி ரெடி பண்ணது. இதில் வந்து சமைச்சா செம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வாங்காத நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்துங்க. இப்போ வந்து இறால் தொக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து ஏன்னா மண் சட்டியில் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன் இறால் தொக்கு. இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ பட்டை வகையெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். என் தங்கச்சி வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போகுது. என் தங்கச்சி வந்து இப்போ எல்லாமே எடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு போகுது.
போறீங்கிறாங்க. இதுல கசாயம் எடுத்து வைக்கிறத நீங்க வீடியோ எடுக்கிறீங்க.
நான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போறேன் தான் சொன்னேன், நீனாப்பா சொல்லி மாட்டிக்கிட்டே பாரு. முருங்கைக்கீரையா சாப்பிடு சாப்பிடு எல்லாம் உனக்கு தான்.
ம். அது என்னது?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். வீட்டிலேயே வந்து அரைச்சி எடுத்து வந்தாச்சு. எழுந்துருச்சு ஏட்ரா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டு வரேன். எல்லாமே கட் பண்ணி பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்து வந்துட்டேன் வீட்டிலேயே. அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும் இறால் தொக்குக்கு. இங்க பாருங்க, இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காய பேஸ்ட்.
நாங்க ஒரே கலர் தான். இது வந்து ரெண்டரை கிலோ.
வெங்காயத்தோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு இப்போ வந்து இது வந்து தக்காளி வந்து பேஸ்ட்டாக தான் அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து கட் பண்ணி போட்டால் அதை நம்ம தூக்கி வீசிடுவோம். இதேமாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி போட்டோம்னா அப்படியே சாப்பிட்ருவோம்.
ம். மழை வந்துட்டு.
இங்கே பாருங்க, மழையும் வந்துட்டு மழை வந்து மழை ரொம்ப வந்துட்டுங்க.
மழை தான் வந்துருச்சு. என்ன பண்றது? ஐயய்ய!
மழை வந்து பாருங்க, அந்த உரமுட்டை
சொல்லு மாமாட்ட, சொல்லு மாமாட்ட, அவனை ஜாலியா சொல்றது.
இதான் கொண்டாந்தாங்களா அப்புறம் என்ன? இந்தா இந்தா இந்தா.
தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு இப்போ வந்து இறால் வந்து சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே சுத்தம் பண்ணி எடுத்து வந்தாச்சு.
கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு மேலே வாங்கி இவ்வளோ தான் இருக்குது.
இரநூறுவாய்க்கு வாங்கி தான் இருக்குது. சுத்தம் பண்ண பிறகு கம்மியாக தான் இருக்குது. அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து ஜீரகத்தூள், தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு வந்து சேர்த்துக்கலாம். மண்ணை மாமி மசாலா வந்து சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள். இறால் தொக்குக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. நல்லா கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம். மழை வந்த மழை களைஞ்சு போயிட்டு இறால் தொக்குக்காக. மழை வந்ததுன்னா என்ன ஆகுறது, ஒன்றுமே பண்ண முடியாது. வரகெல்லாம் நனைஞ்சிரும், சாப்பிட எல்லாம் முடியாது. இதெல்லாம் கரையாதுலங்க.
ம்.
ஆ சின்னத்தை தானே. இறால் தொக்கு வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்துடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. இறால் தொக்கு வந்து சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டா செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் ஒரு தடவை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள கிளிக் பண்ணிவிடுங்க.